ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூலை 31, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஆன்மீக சாதனையை தொடர்ந்து கடைபிடித்து இடையறாத பயிற்சியின் மூலம் அங்குமிங்கும் அலைபாயும் மனதை ஒரு குறிப்பிட்ட விஷயத்தின் மீது நிலை பெறச் செய்ய முடியும். இந்த நிலை ஒருமுனைப்பாடு, அதாவது ஏகாகிரதை என்று அழைக்கப்படுகிறது. இது ஒருமைப்பட்ட மனம் என்றும் குறிப்பிடப்படுகிறது. ஒரு பாத்திரத்திலிருந்து மற்றொரு பாத்திரத்தில் கவனமாக தொடர்ந்து எண்ணெயை ஊற்றுவது என்பது தாரணை என்ற மனப்பயிற்சிக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். ஆன்மீக சாதனையை புதிதாக தொடங்குபவர்களுக்கு மனக்குவிப்பை பெறுவது மிகவும் கடினமானதாக தோன்றுகிறது. ஏனெனில் சாதனையில் சற்று முன்னேறிய பிறகு அவர்கள் பெரும்பாலும் இப்பயிற்சியை தொடர்வதில்லை. மாறாக ஆன்மீக சாதனையை செய்யாத நாட்களில் அவர்களுக்கு மன நிம்மதி இல்லாவிட்டாலும் கூட அவர்கள் இதை விட்டுவிடுகிறார்கள். மனக்குவிப்பு ஒருவருக்கு திவ்யமான சந்தோஷம், அளவற்ற ஞானம், அகத்தை நோக்கிய பார்வை, ஆழ்ந்த சத்தியங்களை பற்றிய நுண்ணறிவு, தெளிவான புரிதல், இறைவனுடன் இரண்டர கலத்தல் முதலியவற்றை அளிக்கிறது. இந்த ஆன்மீக சாதனை எனும் சாஸ்திரம் மூ உலகங்களை காட்டிலும் மிக ஆச்சரியகரமானதாகும். தியானவாகினி அத்தியாயம் 13. இறைவன் மீது மட்டுமே ஆசை வைத்து மனதை அவன் மீது ஒருமுகப்படுத்தும் போது வெற்றி உறுதி செய்யப்படுகிறது. தவிர அதன் ஒவ்வொரு படியும் ஆனந்தத்தை அளிக்கிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.